Chennai Chepauk Kalaivanar அரங்கத்தில் மாநகராட்சி மற்றும் பல்வேறு தனியார் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து சர்வதேச கழிவறை தினம் 3.0 நிகழ்ச்சியை நடத்தியது. கழிப்பறை வெறும் இடம் மட்டும் இல்லை என்ற தலைப்பில் படத்தொகுப்பு போட்டியும், எல்லாத்தையும் மாற்றிய கழிப்பறை என்ற தலைப்பில் கதை எழுதுதல் போட்டியும், ஏன் சுத்தமான கழிப்பறை முக்கியம் என்ற தலைப்பில் பேச்சு போட்டியும் நடைபெற்றது. இளம் பேச்சாளர்களுக்கான தேடல் போட்டியும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மாற்றத்தை நிலைநாட்ட என்ற தலைப்பில் கழிவறை சுத்தத்தின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு நாடகமும் பள்ளி மாணவ மாணவிகளால் அரங்கேற்றப்பட்டது.
வயிற்றுப்போக்கு வலி, வயிறு வலி, பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் உண்டாகும் சார்.
சரி உட்காருப்பா. சரி, இப்போ கழிவறை சுத்தப்படுத்தலைன்னு அவன் நோய் அந்த மாதிரி சொன்னால நோயெல்லாம் வரும்னு, அதேமாதிரி நம்ம வீட்டு கழிவறையும் பள்ளி கழிவறையும் ஒரே மாதிரி இருக்கணும், புரியுதா? எப்பவுமே சாப்பிட்றப்போ கையை கழுவணும், புரியுதா?
Okay sir. Okay sir.
நாங்கள் எல்லாரும் கழிவறையை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வோம்.
நாங்கள் எல்லோரும் கழிவறையை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வோம்.
இங்கே வந்து toilet festival நடத்துகிறாங்க 3.0. அதனால் நான் கலந்துருக்க வந்திருக்கேன். கழிவறை சுகாதாரத்தை பற்றி இப்போ நாங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். நல்லா தான் இருக்குது, எல்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க.
சென்னை சேப்பாக்கம் கலைவாணர் அரங்கத்தில் மாநகராட்சி மற்றும் பல்வேறு தனியார் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து சர்வதேச கழிவறை தினம் 3.0 நிகழ்ச்சியை நடத்தியது. கழிப்பறை வெறும் இடம் மட்டும் இல்லை என்ற தலைப்பில் படத்தொகுப்பு போட்டியும், எல்லாத்தையும் மாற்றிய கழிப்பறை என்ற தலைப்பில் கதை எழுதுதல் போட்டியும், ஏன் சுத்தமான கழிப்பறை முக்கியம் என்ற தலைப்பில் பேச்சு போட்டியும் நடைபெற்றது. இளம் பேச்சாளர்களுக்கான தேடல் போட்டியும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மாற்றத்தை நிலைநாட்ட என்ற தலைப்பில் கழிவறை சுத்தத்தின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு நாடகமும் பள்ளி மாணவ மாணவிகளால் அரங்கேற்றப்பட்டது.
வயிற்றுப்போக்கு வலி, வயிறு வலி, பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் உண்டாகும் சார்.
சரி உட்காருப்பா. சரி, இப்போ கழிவறை சுத்தப்படுத்தலைன்னு அவன் நோய் அந்த மாதிரி சொன்னால நோயெல்லாம் வரும்னு, அதேமாதிரி நம்ம வீட்டு கழிவறையும் பள்ளி கழிவறையும் ஒரே மாதிரி இருக்கணும், புரியுதா? எப்பவுமே சாப்பிட்றப்போ கையை கழுவணும், புரியுதா?
Okay sir. Okay sir.
நாங்கள் எல்லாரும் கழிவறையை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வோம்.
நாங்கள் எல்லோரும் கழிவறையை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வோம்.
இங்கே வந்து toilet festival நடத்துகிறாங்க 3.0. அதனால் நான் கலந்துருக்க வந்திருக்கேன். கழிவறை சுகாதாரத்தை பற்றி இப்போ நாங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். நல்லா தான் இருக்குது, எல்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க.